தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை கனிவோடு தெரிவித்துக் கொண்டு, எனது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கன்னு கேட்டுக்கொண்டு உங்களுக்கான இதோ ஒரு பாடல். தன்னை நானே தன்னை நானே தானே நானே தானே தானே நானே தானே தானே நானே தானே நானே தானே தானே நானே தானே நானே. அத்த பெத்த அத்த பெத்த மல்லிகை பூவே நீ ஆசை கேத்த முல்லைப்பூவே, மாம்பழ நல்ல கன்னத்தில் செல்லம் மாறி மாறி முத்தந்தாரே. தன்னை நானே தன்னை நானே தன்னை நானே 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 தானே தானே நானே தானே நானே தானே நானே தானே நானே தானே தானே நானே தானே நானே. அடி வெள்ளி நல்ல வெள்ளி நல்ல மூளைச்சாலன்ன புள்ள விடிய காலம் ஆனாலன்ன வீதியில தான தண்ணி கும தொலைச்சி நீயோ வந்திடடி. தன்னை நானே தானே நானே தானே நானே நன்னே நானே தானே தானே நானே தானே நானே தானே நானே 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 தானே தானே நானே நானே நானே. அஞ்சு ஆறு அஞ்சு ஆறு முடிக்காரி நீயும் கொண்ட காரினியே, அஞ்சு நல்ல முடிகாரி நீயும் அறப்பொடியா இருக்காரி. நல்லெண்ணையும் நல்லெண்ணையும் வாங்கி தரேன் புள்ள நைன கொண்ட போட்டுக்கடி. தன்னை நானே தன்னை நானே தன்னை நானே தானே நானே தானே தானே நானே தானே நானே தானே நானே தானே நானே தானே தானே நானே நானே நானே.